சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். இந்த நாள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் இந்த நாளில் இருந்துட்டு இருக்கணும், உழைப்பு இந்த நாளில் இருந்துட்டு இருக்கலாம், தோல்வி இந்த நாளில் இருந்துட்டு இருக்கலாம். இந்த நாள் நமக்கு ஒரு பெரிய விதை, பெரிய அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களையும் நம்மளுடைய கிரகங்களை மையமாக வைத்து நம்ம பலன்கள் எடுத்து பார்த்துட்டு இருக்கணும். இது ராசி பலன் நிகழ்ச்சி. இதிலிருந்து நம்மளுக்கு தோல்வி இருக்குது, சரியில்லை, பாதிக்குது அப்படின்னு சொன்னால் ஆன்மீக தகவல் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை பஞ்சாங்க குறிப்பு. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஆடி மாதம் நான்காம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, பின்னிரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி தசமி, காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை, பின்னிரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு சுவாதி. துளாராசிக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆடி மாதம். நிறைய ஆலயங்களில் பார்த்துட்டோம்னா ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அந்த பதினாறாம் தேதி வருது இல்லையா, அந்த நாள் அன்னைக்கு தான் ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுறாங்க. சில கோயில்களில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஆடி கிருத்திகை இன்றைய தினத்திலையும் வழிபாடு பண்ணுறது உண்டு. சரி, ஆக ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு கிருத்திகை வருது. ஆடி முப்பத்தி ஒன்றில் இருக்கக்கூடிய கிருத்திகை தான் நிறைய ஆலயங்களில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை முருகப்பெருமான் தான் ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை அனுகிரகம் பண்ணுறாரு பாருங்க. இந்த மாதத்தில் இரண்டு தடவை இந்த கிருத்திகை வந்து வந்திருக்கு. ஸோ ஆக இன்றைய தினத்தில் ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரமும் இன்றைய தினத்தில் உண்டு. அதனால் எப்படியும் கார்த்திகை கார்த்திகை முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறதும் விசேஷ அலங்காரம் பண்ணுறதும், எந்த கோயிலில் விசேஷங்கள் இருக்கோ உங்களுடைய வீட்டு பக்கத்தில் என்ன முறைகள் என்ன பஞ்சாங்கங்களை கடைபிடிக்கிறாங்களோ அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் செயல்பட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. சில ஆலயங்களில் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆடி கிருத்திகையாக அவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். ஆனால் நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை, கிருத்திகையே நமக்கு ரொம்ப விசேஷம்தான். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு தினம் தினம் சிறப்பு. அதுலேயும் செவ்வாய்க்கிழமைக்கு அது இன்னொரு உன்னதமான நிலை. அதுலேயும் பார்த்துட்டோம்னா கிருத்திகை, பூசம் இந்த மாதிரி நாட்கள் வரும்போது இன்னொரு அடுத்த நிலையை கொடுக்கறக்கூடியதாக இருக்குது. ஆக இன்றைய தினத்தில் கிருத்திகைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். நீ நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் அது சொல்லுவாங்க இல்லையா, விடிய விடிய யோசிச்ச கடைசியில் ஒரு முடிவு எடுத்தேன்ப்பா, நான் அதை அப்படியே ஒரு தீர்க்கமான ஒரு இது வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி தீர்க்கமான எடுத்த முடிவு, ஸ்ட்ராங்கான எடுத்த முடிவு, ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்த முடிவில் கூட கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதுவும் சுச்சுவேஷன் சீசன் பேஸ்டான ஒரு முடிவாக இருக்கும், அதுவும் மாறலாம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பு எதிர்பார்த்த இடத்துல எஸ் நோ அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியறதுக்குண்டான நாள் இன்றைய நாள். அதே மாதிரி ரொம்ப நாளாக இருக்க மனசங்கடங்கள் தீரும். ஒரு பிரச்சனைகளை அழகாக தீர்த்து வைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. புது பிரச்சனை உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். யதார்த்தமாக ஃபேமிலி விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கூடாது. அது பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இவங்க இன்னைக்கு விட்டுருவாங்க, நம்மளோட வீக்னஸாக அதை எடுத்துப்பாங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, விசேஷ வழிபாடு மேஷராசி நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தில் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நினைச்ச காரியத்தை சாதிக்கிறதுக்குண்டான அற்புதமான நாள். சிறு சிறு விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் முக்கிய நபர்களை சந்திப்பீங்க. சான்ஸ் கிடைக்கும் போது அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். லாங்குவேஜ் ஸ்கில் என்ன பேரியராக இருந்துட்டு இருக்கு சார், நான் வந்து லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கணும், இதை முதல் நாள் சொல்கிறேன், அடுத்த நாள் மறந்துடுறேன். அது அப்படி இல்லாமல் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக கரெக்டாக நீங்கள் வந்து அதை நிறையா விஷயங்களை ப்ராக்டிஸ் எடுத்து தப்பே வந்தாலும் பரவாயில்ல, திருப்பி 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 அதை பேச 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 கிண்டல் கேலி மற்றவா பண்ண பண்ண நம்ம வந்து அடுத்து அப்படி மெருகேற்றுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்திருக்கு. இதுதான் தொழிலில், இதுதான் வாழ்க்கையில், இதுதான் எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். நீங்களாக ஒத்துக்கூடக்கூடாது. அதான் நான் தோத்துட்டேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஜெயிச்சுருவேல். அதெல்லாம் சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தோல்வி வெற்றி எல்லாம் வரும். நிச்சயம் ஜெயிப்பில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் சூழ்ந்து வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் பார்த்து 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 ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் இன்னும் அதிசூக்ஷமமாக அதிகவனமாக ஒரு காரியத்தில் ஈடுபடணும். நான் ஒருத்தரை விட்டு விட்டேன், அவர் நல்லா பார்த்துப்பார் அப்படி கிடையாது. நீங்கள் இருந்து அந்த காரியத்தை செயல்பட்டால் தான் நல்ல பலன்கள் வரும். நீங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு படத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஒரு டைலாக் இருக்குது. என்னென்னா, அதாவது பார்த்து வேலை செய்ய, ஆளை பார்த்து வேலை செய்யாதன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளை பார்த்து வேலை செய்கிறவங்க கிட்ட நம்பிக்கை வைக்கிறது நம்மளுடைய பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் முக்கியமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வந்து பிரான்ச்சஸ் மாடல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எப்போ நீங்கள் விசிட் பண்ண போகிறீங்க, எப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு அதிபுதிராக இருக்க வேண்டும். அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு விஷயத்தில் கவனமாக செயல்பட்டீங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. இருக்கக்கூடிய அரியரை முடியுங்க. அம்மா அப்பா படுற கஷ்டத்தை பாருங்கள். அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம கொடுக்கணுங்கிறதுல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா போதும். அதிகமாக வேகமாக வண்டி ஓட்டுறது, அதி சாகசங்கள் பண்ணுறதை தவிர்த்து கொள்வது நல்லது. நமக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சும் மற்றவங்களுடைய பழக்கத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது அவங்களுடைய பழக்கம், அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க மாறுறாங்க.
நாமையும் அதை பார்த்து நம்மளையும் கோடு போட்டுக்கூடாது. ஸோ இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிதுனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நேயர்களே, விடாத உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே உதவி செய்யும். எப்பவுமே நமக்கு ஒரு பிரச்சனை வரும், அதில் தடங்களாகும், அதில் சரியாயிடும். கவலையப்பட வேண்டாம். இன்னைக்கு இந்த சூழ்நிலை இருக்குது, நாளைக்கு மாறி வரும், நாளானைக்கு மாறி வரும், அடுத்த நாள் மாறி வரும். இப்படி பல நாட்கள் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க, அந்த மாதிரி மாறுதல் வரும். கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பெரிய கடனில் மாட்டியிருந்தீங்கன்னா வெளியில் வந்துடுவீங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே சமயத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கட்டும். எதுலேயுமே நீங்கள் வந்து நான் தோற்றுருவேன், நான் நான் வந்து இப்படி ஆயிடுவேன், நான் அப்படி ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. நீங்களே ஒரு பாசிட்டிவாக இருந்தால் தான் சக்ஸஸ் ஆகும். பல பேர் உங்களை வந்து தோல்வின்னு சொல்லலாம், பல பேர் உங்களை வந்து ரொம்ப இவரெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. பல பேர்த்துடைய வெற்றிக்கு பின்னாடி அவங்களுடைய உழைப்பு ரொம்ப காரணமாக இருந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சிறு சிறு விஷயங்களில் அந்த கண்டினியூஸாக ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. தொழில்லையோ வேலையிலையோ அல்ல குடும்ப ஒரு சூழ்நிலைகள்லையோ ஒரு கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கேன்னா திடீர்னு ஸ்டாப் பண்ணாதீங்க. எக்காரணத்தை கொண்டு அதை டக்கு டக்கு டக்குன்னு மாற்றாதீங்க. உங்களுடைய மூடு ஸ்விங்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணாதீங்க. இதில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கிரகநிலையை இன்றைக்கி நான் எடுத்து பார்க்கும் பொழுது இது கடகராசிக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு அப்படி ரொம்ப கவனித்து பார்த்தோன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் உங்களுடைய மனதை பொறுத்து அது மாறுதுன்னு காமிக்குது. அதனால் மனதை ஸ்டெடியாக வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணதான் சரியாகும். ஒரு சில பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தானாகவே டைம் will ஹீல்னு சொல்லுவாங்க. அந்த டைம் வந்து உங்களுக்கு ஹீல் பண்ணிடும். ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் போய் நின்னா தான் அது சரி பெறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. திருமண காரியம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்லபடியான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் சம்பந்தமான காரியங்களில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே நீயா நானா நானா நீயான்னு போட்டி போட்டு உங்கள் குடும்பம் பெருசா எங்கள் குடும்பம் பெருசா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா அதை வீடு அளவுக்கு இழுத்து பெரியவங்க அளவுக்கு இழுத்து அதை சொந்த பந்தங்கள்லாம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி இதெல்லாம் நமக்கு அவசியமே கிடையாது. உட்காந்து தனியாக பேசினாலும் அந்த பிரச்சனை என்னங்கிறது சால்வ் ஆகிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, விசேஷ வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நம்ம யோசித்து வச்சு அந்த காரியத்தை நம்ம வந்து முடிச்சே ஆகணுங்கிற ஒரு திறமைகளில் நம்ம போயின்னு இருப்போம். ஒரு பிரச்சனைகள்லாம் வரும், இதெல்லாம் தாண்டிப்போம், பார்ப்போம், கடவுள் இருக்கார், நம்மளை ஜெயித்து விடமாட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஜெயிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிலையை கொடுப்பார். அதில் பற்றி கவலையே பட வேண்டாம். ஒரு சில விஷயங்களில் நமக்கு யாரோ ஒருத்தர் துணை நிற்போம், ஒரு சில விஷயங்களில் யாரும் இல்லாத தனியாக இருக்கிற மாதிரி ஒரு தோணல் வந்து இருந்துட்டு இருக்கும். சண்டை போட்டாங்கன்னா சில பேருக்கு அப்படி இருக்கும். என் மனைவி இப்படி திட்டா, கணவர் இப்படி திட்டா, மனசே சரியில்லை, வேலையே பண்ண முடியல, அதாக்கும் இதாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும், அம்மா திட்டிட்டா, அப்பா திட்டிட்டா, தங்கச்சி திட்டிட்டா, சகோதரர் கூட பேசலை, ஃப்ரெண்ட்ஸு வந்து இன்றைக்கி பேசவே இல்லை, காலையில் நூறு தடவை அடித்தேன் எடுக்கவே இல்லை, இந்த மாதிரி சில விஷயங்கள்ல எமோஷ்னலாக இருந்துட்டு இருப்பேன். எமோஷ்னல் பாண்டிங், எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் எப்போ நமக்கு வேண்டாம்னு தோணுன்னா பிரச்சனை வரும்போது தான் தோணும் இல்லையா? இந்த மாதிரி சில ப்ராப்ளத்திலேருந்து விடுபடுறதுக்கு நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க சாஸ்திர சம்பிரதாயங்களில். ஸோ ரொம்ப ஒரு விஷயத்தை எடுத்துக்காதீங்க, ரொம்ப அதுலேருந்து விலகி நிற்காதீங்க. ரொம்ப பேலன்ஸ்டாக இருந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு லைஃப் லெசன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி லைஃபுக்கு ஒரு லாண்டான ஒரு லெசனாக இன்றைய தினத்தில் இருக்கும், மறந்துட வேண்டாம். இன்றைய தினத்தில் ஒரு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு இடையூறு இல்லாமல் எந்த காரியம் நடக்கவே நடக்காதுங்க. அந்த இடையூறு இருக்க தான் செய்யும். அதை தாண்டி நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது தான் மிகப்பெரிய விஷயம். சில பேர் காலையிலேருந்து பார்த்துட்டீங்கன்னா புலம்பின்டே இருப்பா. சில பேர் காலையிலேருந்து பார்த்தா ஏங்க இதெல்லாம் இருக்க தான் செய்யுங்க பார்த்துப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு மேட்டர்னு என்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. பெரிய விஷயத்தை கூட ரொம்ப அப்படி காமனாக எடுத்துகிட்டு அப்படி போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க ரொம்ப அதில் கவனித்து அதை சரி பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் இப்படி சொன்னாலும் அந்த பக்கம் கவனிச்சிருப்பாங்க. லைஃப்பில் வந்து ஒரு அனுபவபூர்வமாக ஒரு விஷயத்தை யார் நமக்கு வேலை செய்கிறா, யார் உதவி செய்கிறா, காசுக்காக வேலை செய்கிறாங்களா இல்லை உண்மையாக நட்புக்காக வேலை செய்கிறாங்கிற ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் அது புரிய முடியும். யார் யார் உங்கள் கூட இருக்கா, யார் கூட நம்ம பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய லைஃப் சைக்கிள் எப்படி போக போகுது அப்படிங்கிறதுல ஒரு நிர்ணயம் நீங்கள் பண்ணிக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா துளசி வழிபாடு, விசேஷ வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் நிறையா இருக்குது. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியில் சொல்ல வேண்டாம், அந்த காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். படிப்பில் நல்ல முன்னேற்றம் வரீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கோம், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் பெறத்துக்கு உண்டான அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பல இடையூறுகள் வரதான் செய்யும், அதை பெருசாக கண்டுக்காதீங்க. பல விஷயங்களில் அப்படி மூவ் பண்ணி ஒரு பத்து பர்சன்ட் நகுந்தாச்சு, இன்னொரு பத்து பர்சன்ட் நகுந்தா சந்தோஷம், இன்னொரு பத்து பர்சன்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காரியத்தை ஜெயித்து விடுங்கள். அது உங்களுக்கு கை வந்த கலை. சில நேர கால சூழ்நிலை மற்றவங்களுடைய இடையூறுகள்னால சில தடங்கள் ஏற்பட்டது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, தோட்டம் வச்சுட்டு இருக்கவங்க, இளநீர் சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, ஹேர் டிசைன் இருந்தால் பியூட்டி பார்லர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிள்ளையார் வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு புரியாமையே இருந்துட்டு இருக்கும். அப்போ அதை ஸ்டடி பண்ணணும், புரிஞ்சுக்கணும். ஒரு சில விஷயம் நம்ம புரியாமல் சில பேர் தடுத்துன்னு இருப்பா. அப்போ நம்மகிட்ட இருந்து காசு எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த காசு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்தையும் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்டையும் எடுத்து சொல்லக்கூடாது. அதுதான் நம்ம வீக்னஸாக இருக்கும். ஒரு சில சப்ஜெக்ட் உங்கள் ஹேண்டிலில் இருக்கணும், உங்களுடைய க கண்ட்ரோலில் இருக்கணும். அப்படி இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் ஜெயித்து வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனுடைய ப்ளஸ் மைனஸை தெரிந்து கொண்டு செயல்படுத்துறது. கிரகநிலை எடுத்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது இன்றைக்கி நிறையா பேசுவதை தவிர்த்துக்கணும், நிறையா கேட்குறத ஜாஸ்தி பண்ணிக்கணும், லிசனிங் ஸ்கில்லை ஜாஸ்தி பண்ணிக்கணும், கோவத்தை தவிர்த்துக்கணும். ஒரு காரியத்தில் அவசரப்படப்படாது, டக்குன்னு சொல்லிடப்படாது. ஒன்றுக்கு நூறு முறை எடுத்து செயல்பட்டுட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு அப்படி ஒரு காரியம் ஜம்முன்னு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நேரத்தை கடைபிடிங்க, நேரத்துக்கு மீட்டிங் போங்க, நேரத்துக்கு அட்டன் பண்ணுங்க. யார் என்ன பண்ணுறான்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் காரியத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கடன், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பம், இப்போ நீங்கள் பட்டுட்டு இருக்கிற கஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அதை பிளானிங் செக்ஷனில் தான் இருந்துட்டு இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காளி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் உண்டு. கிரகநிலையுடைய சாதக பாதகம் பார்த்துட்டோம்னா பணவரவுகள் உண்டு. ரொம்ப வயசானவங்க கவனமாக இருந்துக்கணும். ஒரு சில விஷயங்களில் சில பேர் ஐடியா கொடுப்பா, அது நம்மளுக்கு ரொம்ப சாதகமாக இருந்துருக்கணும். டக்குன்னு நமக்குன்னு வரும். அந்த இடம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப கம்மியான விலை, இது நமக்கு கிடைச்ச ஜாக்பாட் டக்குன்னு நமக்கு வரும். வீடு டக்குன்னு நமக்கு வரும். அந்த மாதிரி இன்றைக்கி எதனா ஒரு ஜாக்பாட் அமையும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு உங்கள் பிஸ்னஸ்லேயும் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய பேச்சுவார்த்தையும் இன்றைக்கி ஒரு ஜாக்பாட் அமையும். ஆனால் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணணும். அது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு பத்து பேர்த்த சந்திக்கணும், புது ஆட்களை சந்திக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நகை கடை வச்சுட்டு இருக்கோம், நகை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, நகை விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நகை அடமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே போன்று காஸ்ட்லியான ஐட்டம் மாலில் கடை வச்சுட்டு இருக்கோம், ஷூ கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் எலக்ட்ரானிக் கூட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஸ்வீட் ஸ்டாலு, ஹோட்டல், கேட்ரிங் சம்மந்தமாக, ரெஸ்டாரண்ட் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைக்கி என்னமோ ஒன்று ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குது உங்கள் பிஸ்னஸில். அந்த என்னங்கிறத தேடி கண்டுபிடிச்சி அதுக்குண்டான எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். புது ஆட்கள் மூலமாக சில விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், புதுசாக ஒன்று கற்றுக்கோங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களே, ஒவ்வொரு காரியத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டை விட்டுட்டு நம்ம வந்து வேறு விஷயத்தில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் நிறையா இருந்துருக்கும். ஐயோ யூ யூ யோன்னு சொல்லிட்டு இருப்பா, ரொம்ப வருத்தப்படுவா, வேதனைப்படுவா, புலம்ப ஆரம்பிச்சுடுவா. இக்கிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக் ஒரு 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 பெரிய ஒரு ஒரு பாடம் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எதில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை பொண்ணு. அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் இல்லை, நாலே நாலு விஷயம், நாலே நாலு ஸ்டெப்ஸ் உன் வாழ்க்கையே மாற்றும்னு சொல்லுது. எதில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தின்னு கேட்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த இன்ட்ரெஸ்ட்னால மற்றவங்க பிரயோஜனம் அடைவாங்களா, மற்றவங்க பிரயோஜனம் அடைஞ்சது அப்படின்னு சொன்னால் அதனால் உனக்கு அதில் லாபம் இருக்கா, அப்படி இருந்ததுன்னு அந்த பிஸ்னஸை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து மியூசிக் தான் ரொம்ப பிடிக்குது, அதை நீங்கள் எடுத்து பண்ணுங்க. எனக்கு வந்து டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்குது, நீங்கள் எடுத்து பண்ணுங்க. எனக்கு வந்து அப்படி கிடையாது சார், நான் வந்து ஒரு ஹெச்ஆராக இருக்கணும் சார், அது பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு கார் ஷோரூமில் வேலை செய்யணும் சார், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து பண்ணணும். நான் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்டானதான் எனக்கு பிடிக்கும். இப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை சார்ந்து நீங்கள் பண்ணி அதில் உங்களுக்கு வருமானம் ஈட்ட முடியும்னால் நீங்கள் சம்பாதிக்கிறக்கூடிய நூறுரூவா உங்களுக்கு ஆயிரம் கோடி மாதிரி தெரியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் நூறுரூவா மாதிரி மனசில் தெரியும். ஸோ கும்பராசி என்பர்கள் இதில் ரொம்ப கவனமாக இருந்தால் போதும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்தையும் ப்ரூஃப் பண்ணணும் அவசியமே கிடையாது. அதாவது யார் உங்களை பாராட்டி நீங்கள் என்ன பண்ண போறீங்க, யார் உங்களை தோல்வின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நமக்குன்னு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய நாலேஜ் உங்களுக்கு தெரியும். மனவேதனைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. பல பேர் பல விஷயத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறாதீங்க. உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதுக்கு செயல்பட்டுக்கிறது நல்லது. You know your self. உங்களுடைய செல்ஃபை பற்றி உங்களுக்கு தெரியும். இது தப்புன்னு பட்டுதுன்னா ஆமாம் தப்பு தான், அதுலேருந்து நான் இனிமேல் பண்ண மாட்டேன், நான் திருத்திக்கிறேன். இது ரைட்டுன்னு பட்டுதுன்னா ஆமாம் ரைட், நான் தப்பு பண்ணலைங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது பலவிதமான தடங்கள், பல பேர் உங்களை விட்டு போயிடுவா, பல பேர் உங்கள் கூட இருந்துட்டுருப்பா, பல பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா, பல பேர் சப்போர்ட் பண்ணி எதிரியாக இருந்துட்டுருப்பா. இதெல்லாம் பார்த்த ஒரு லைஃப் லெசன் தான். அதனால் அது பெருசாக நீங்கள் கண்டுக்க வேண்டாம். இன்றைய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு உங்களை அதை செக் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நல்ல மாற்றத்தை தருது, நல்ல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது. ஆனால் மனதை திடகாத்திரமாக வச்சுக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கி ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது கலச பூஜையை பற்றி நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். கலச பூஜை வாஸ்து தோஷத்தை நீக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது வாஸ்து புருஷரை ஆவாகனம் பண்ணி அந்த கலசத்தை வைத்து பூஜை பண்ணினா நம்மளுக்கு அதனுடைய தாக்கங்கள் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் கம்மியாகும். புண்ணியாவாஜனத்தில் பவமான சூக்தம்னு ஒரு சூக்தம் இருக்குது. புண்ணியாவாஜனத்துக்கு அவ்வளோ சக்தி என்பது இருந்துட்டு இருக்கு. அந்த கலசத்தில் அதை வந்து வாஸ்து புருஷரை ஆவாகனம் பண்ணணும். இதுக்கு வந்து நான் எப்போவுமே வீட்டில் இருந்தே பரிகாரம் சொல்லியிருப்பேன், கோயிலுக்கு போய் பரிகாரம் சொல்கிற வழக்கத்தை நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வழிபாட்டு முறைகள் எப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயில் அர்ச்சகரையோ சிவாச்சாரியோ கூப்பிட்டு வந்து வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாஸ்து புருஷ ஹோமமும் வாஸ்து புருஷ பூஜையும் பண்ணிக்கணும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் எப்போவுமே சிம்பிளான ஒரு பரிகாரம் சொல்லுவேன் சார், அது ஏதாவது எனக்கு வழிபாடு பண்ண முடியுமா? சில விஷயத்துக்கு தான் சொல்ல முடியும், சில விஷயத்துக்கு சொல்ல முடியாது. பட் இந்த விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணி அல்லது முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த புஷ்பத்தையோ அந்த பிரசாதத்தையோ எடுத்துன்னு வந்து ஒரு ஜலத்தில் விட்டு அது வீடு முழுக்க அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தாபனம் முழுக்க புரோக்ஷணம் பண்ணிட்டேன்னா தற்காலிகமாக இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகும். இது ஏன்னா செவ்வாய் தான் பூமிக்காரகர்னு சொல்லக்கூடியவர், முருகர் அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ இது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்துருக்கும். இன்றைக்கி சொன்னால் ஒரு வாஸ்து டிப்பு, வாஸ்து பூஜை உங்களுக்கு ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ்.